அடுத்தபடியாக நம்ம மேடையை அலங்கரிக்க கோயம்புத்தூர்லேருந்து துரைசாமி ஐயா வந்திருக்காங்க. அவங்க மொ முதல் மேடையில் எங்கள் இதில் திருமணத்தை பற்றி இப்போ ஐயா பேசினாங்க. எப்போவுமே எல்லா வீடியோலையும் பார்க்குறேன், ஐயா திருமணத்தை பற்றி மட்டும் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் மிக சிறப்பாக ஒரே இதில் ஆழ்ந்து ஐயா சொன்னது மாதிரி ஒரு சப்ஜெக்ட் எடுத்தால் ஒரு இதுலேயே நின்னீங்கன்னா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாருங்களே, ஜானகிராம ஐயா சொன்னாங்களே, அதே மாதிரி பாணியில் தான் ஐயா பின்பற்றிட்டு இருக்காங்க. அதனால் இவருடைய சிறப்பு மேலும் வளரணுங்கிறது இந்த அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை சார்பில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பேர் துரைசாமி. நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். ஜோதிடத்துறையில் இருபது வருஷமாக இருக்கேன். நிறைய பாடம் எடுத்துகிட்டு இருக்கிறேன். நான் இப்போ இந்த அகத்திய ஜோதிட வித்யாலயம் மூலியமாக எனக்கு வாய்ப்பு அளித்த ரவி குமார் அவர்களுக்கும், இங்குள்ள ஜோதிட ஆசான்களுக்கும், ஜோதிட குருமார்களுக்கும், இங்கே எனக்கு முன்னாடி பேசின ஜோதிட வித்வான்கள், ஜோதிட ஆசிரியர்கள் அவர்களுக்கும், ஜோதிடம் பயின்று கொண்டிருக்கும் மாணவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் தாய் தந்தையரையும் நான் அன்றாடம் வணங்கும் சிவபெருமானையும் வணங்கி என் கருத்துக்களை இந்த கருத்தரங்கில் கூற வந்திருக்கிறேன். இது என்னுடைய அனுபவப்பட்ட கருத்து. அதாவது எனக்கு ஆசான்கள் நிறைய பேர் இருந்தார்கள் என்றாலும் நான் எனக்கு தனிப்பட்ட முறையில் நான் ஆராய்ந்து சில விஷயங்களை கண்டுபிடித்தேன். ஆனால் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், இந்த காலகட்டத்தில் திருமணம் தான் முக்கியமான காலகட்டமாக பிரச்சனையாக இருக்கிறது எல்லோருக்குமே. அதனால் திருமணத்தை பற்றி தான் முக்கியமாக ஆராய்ச்சி பண்ணேன். இந்த திருமணத்தில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இவ பாருங்கள், ரெண்டாயிரத்தி அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆ ரெண்டுலேருந்து ஏழு வரைக்கும் பிறந்தவங்களுக்கு எல்லாருக்குமே திருமணம் ரொம்ப தாமதமாகுது. இது அது ஏன் திருமணம் தாமதமாகுது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தேன். அந்த திருமணம் தாமதமாகறதுக்கு நான் நிறைய குருமார்கிட்ட போய் படித்ததில் ஏழாம் பாவகம், ஏழாம் அதிபதி, அது போக குரு, அதாவது சுக்கிரன், செவ்வாய், இதை மட்டுமே வச்சு திருமண காலத்தை ஆராய்ச்சி பண்ணாங்க. ஆனால் நான் அப்படி ஆராய்ச்சி பண்ணதில் எனக்கு ஒன்றும் சரியாக புலப்படலை. அப்போ நானே ஒரு க ஒரு அனுபவத்தில் பல நூறு ஜாதகங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது, அப்போ ஒருத்தருக்கு ஒரு சம்பவம், திருமண சம்பவம் எப்போ நடக்கும் அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சேன். அது எப்படி கண்டுபிடிச்சேன்னா, அந்த திசா புத்தியின் அடிப்படையில் தான் ஒரு திருமணம் நடக்குது அப்படிங்கிறது கண்டுபிடிச்சேன். அப்போ எந்த திசையில் ஒருத்தருக்கு திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சேன். அது எந்த திசை அப்படின்னா, ஒன்பதாம் இடத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் சம்பந்தப்பட்ட திசையில் தான் ஒருவருக்கு திருமணம் நடக்கும். இது நூறு சதவீத உண்மை. இதில் விதி விலக்கு என்பது இல்லை. அதே போல் அதை தோஷத்தால் அதை பரிகாரம் பண்ணி அது மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு கிடையாது. ஒரே ரூல்ஸு, அதாவது கோல்டன் ரூல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒன்பதாம் இடத்துக்கு அதை ஏற்கனவே இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் நிறைய பேர் திருமணம் ஆனவங்க தான், நிறைய திருமணம் ஆகாதவங்களும் இருக்காங்க. அப்போ உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள், ஒன்பதாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்ட திசை ஏதாவது ஒரு வகையில் அப்படின்னா ஒன்பதாம் இடத்தை அதிபதியோடு சேர்ந்த கிரகமாக இருக்கலாம், ஒன்பதாம் அதிபதியுடன் அமர்ந்த கிரகமாக இருக்கலாம், ஒன்பதாம் அதிபதியின் சாரம் பெற்ற கிரகம் கிரகமாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு வகையில் ஒன்பதாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்ட திசை நடந்தால் தான் திருமணம். அது இன்னும் கொஞ்சம் பக்கமாக பார்க்கணுன்னா அஞ்சாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்ட புத்தி இதே போல். அதே போல் இன்னும் கொஞ்சம் பக்கமாக பார்க்கணுன்னா லக்னத்துக்கு சம்பந்தப்பட்ட அந்தரம், இதில் தான் திருமணம் நடக்கும். சரி, இந்த திருமணம் இது பல ஏற்கனவே நிறைய முறை நான் வந்து அதை பற்றி விளக்கம் கொடுத்துருக்குறேன். இப்போ அந்த திருமணம் நிலைத்து நிற்குமா இல்லை பிரிவை தருமா அப்படிங்கிறது அதையும் பார்த்தேன். அப்போ நான் படித்ததுலெல்லாம் நம்மளுக்கு சரியாக ஒத்து வரல. அதாவது ஏழாம் அதிபதி எட்டு பன்னெண்டுக்கு போனாவோ அஸ்தங்கம் திதிசூன்யமானாவோ அது இரண்டாம் தாரம் பிரச்சனையை கொடுக்குது. அதே மாதிரி செவ்வாய் தோஷம், ராகு தோஷம் இப்படியெல்லாம் சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தோஷமெல்லாம் இல்லை, எல்லா கிரகம் நல்ல கிரகம்தான், எல்லா கிரகம் கெட்ட கிரகம்தான். இருக்கிற இடத்த பொறுத்து தான் அது பலன் கொடுக்குது. அப்போ ஒன்பதாம் இடத்துக்கு எந்த கிரகமாக இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டதாக திருமணம். இப்போ சம்பந்தப்படுறதுக்கு லேட் ஆச்சுன்னா லேட்டாக திருமணம். இப்போ ஒருத்தருக்கு சம்பந்தமே படலைன்னா திருமணமே இல்லை. இவ்வளோதான் எளிமையாக சொல்லிட்டு போக வேண்டியதுதான். அதை விட்டு போட்டு அதை ரெண்டு ப ரெண்டை பாரு, ஏழை பாரு, ஒன்பதை பாரு, பதினொன்று பாரு, இப்படியெல்லாம் சொல்லி அதெல்லாம் நானும் அனுபவப்பட்டு பார்த்தேன். அதெல்லாம் சரி வரல. சரி, அதை விடுங்க. அந்த பிரிவு வரக்கு என்ன காரணம் அப்படின்னு நான் பார்க்குறேன். அப்போ பிரிவுக்கு இதே போல் தான் எந்த கிரகம் எங்கே வேணாலும் இருந்துட்டு போகுது. நாலு ஏழு எட்டு பத்து பன்னிரெண்டில் ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகம் ஒன்பதாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்டு திருமணத்தை கொடுக்கும். திருமணம் நடந்தால் அது பிரிவை தரும். ஒரே வார்த்தை எளிமையாக நூறு நூறு சதவீதம் தெளிவு துல்லியமாக இருக்கும். அதுக்கு இவ்வளோ உதாரண ஜாதகம் வேணாலும் நிறைய தரேன் நான். அதாவது இன்னொரு வாட்டி சொல்கிறேன், நாலு ஏழு எட்டு பத்து பன்னிரெண்டில் ஒரு கிரகம் இருந்து இல்லை அந்த ஸ்தானாதிபதியாகவே இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்டு திசை நடந்தால் திருமணத்தை கொடுக்கும். நீங்கள் புத்திக்கே போக வேண்டியதில்லை, அது பிரிவு ஜாதகம் அப்படின்னு எளிமையாக சொல்லிட்டு போயிடலாம். அது சரி. அதே போல் குழந்தை பேர் அப்படின்னு குழந்தை பேருக்கு நானும் பல நூறு ஜாதகங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். நானும் பல ஆசிரியர்கிட்ட படித்து பார்த்தேன், பல நூறு புஸ்தகங்களும் வாங்கி பார்த்தேன். அதில் என்ன சொல்லியிருக்கு, அஞ்சாம் இடம் அஞ்சாம் அதிபதி குரு, இதுதான் குழந்தை பேர் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என்னுடைய அனுபவத்தில் அது சுத்தமாகவே எனக்கு வரலை. அப்போ நானும் தனிப்பட்ட முறையில் ஆராய்ச்சி பண்ண பார்க்கும்போது லக்னத்துக்கு சம்பந்தப்பட்ட திசை நடந்தால் தான் குழந்தை பேர். இது நீங்களே ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். அதாவது நான் ஜோதிடத்தை பற்றி பேசினா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எவ்வளோ வேணாலும் பேசலாம். ஆனால் நான் இந்த கருத்தரங்குக்கு வந்தால் என்னுடைய கருத்து ஒரு நாலு கருத்துனா நாலு கருத்து பலருக்கு சேரணும், அது பலருக்கு பயன்படணும் அப்படிங்கிறக்காக நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இந்த அதாவது என்கிட்ட நிறைய மாணவர்கள் படிக்கிறாங்க. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறத என்னுடைய மாணவர்களும் கேட்டுட்டு இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கும் பயன்படணும் அப்படிங்கிறக்காக சொல்கிறேன். அப்போ குழந்தை பேருன்னா லக்னத்துக்கு எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, லக்னத்துக்கு சம்மந்தப்பட்ட திசை நடந்தால் தான் குழந்தை. நீங்கள் அஞ்சாம் இடம் அஞ்சாம் அதிபதி குருவெல்லாம் எடுத்தீங்கன்னா அதெல்லாம் சரி வராது. அஞ்சாம் இடத்துல பாவ கிரகம் கேது இருந்தாலும் சரி, ராகு இருந்தாலும் சரி, சனி இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் குழந்தை பிறக்குது. அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா லக்னத்துக்கு சம்மந்தப்பட்டால் குழந்தை பிறக்குது, லக்னத்துக்கு சம்மந்தப்படலைன்னா குழந்தை இல்லை, லக்னத்துக்கு லேட்டாக சம்மந்தப்படும் போது லேட்டாக குழந்தை பிறக்குது. இவ்வளோதான் விஷயம் விஷயம் இது நூறு சதவீதம் துல்லியமாக இருக்கும். ஐயோ, சில உதாரண ஜாதகத்துக்கு ஏதாவது போட்டு தர முடியும். சில உதாரண ஜாதகத்தை நான் உங்களுக்கு தரேன், நீங்கள் பாருங்கள். அப்போ விளக்கம் கொடுக்கும்போது விளக்கத்தோடு சொல்லும்போது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது அர்த்தம். இது ஒரு பெண்ணின் ஜாதகம். இந்த பெண் வந்து கும்ப லக்னம். ஆ கும்ப லக்னம். லக்னத்திலேயே புதன், செவ்வாய், சூரியன், சனி நாலு கிரகம் ஒன்றா இருக்குது. ரெண்டாம் இடத்துல வந்து சந்திரன், சுக்கிரன் இருக்குது. நாலுல கேது இருக்குது. ஒன்பதில் குரு, பத்தில் ராகு. இப்போ பாருங்க, இந்த பெண்ணுக்கு கேது திசையில் தான் திருமணம் நடந்தது. இப்போ கேது ஒன்பதாம் இடத்தை பார்க்குமா? பார்க்காது. ஒன்பதாம் அதிபதியின் சாரம் பெற்றிருக்குது. அப்போ ஒன்பதாம் இடத்துக்கு எப்படியாவது சம்மந்தப்பட்டுருச்சா அந்த கேது திசை? அதனால கேது திசையில் திருமணத்தை கொடுத்துருச்சு. ஆனால் கேது திசையில் திருமணத்தை கொடுத்தாலும் நாளில் உட்கார்ந்து திருமணத்தை கொடுத்ததுனால அது உடனே பிரிவை கொடுத்துருச்சு. இதில் என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, அதாவது பிரிவு கொடுக்கறது, அதாவது திருமணத்துக்காக எவ்வளவோ செலவு பண்ணி எப்படியோ சொந்த பந்தத்தெல்லாம் கூப்பிட்டு அக்னி சாட்சியாக திருமணத்தை நடத்துகிறாங்க. ஆனால் பிரிவு கொடுத்துருச்சுன்னா ரொம்ப வருத்தத்தை கொடுக்குது. அது அடுத்த திருமணமாவது நடக்குமானா அது மறுபடியும் ஆறு வருஷம் தள்ளி போகுது. இதில் ஒரு குழந்தையை கொடுத்து பிரிவு கொடுத்தா அது ரொம்ப கொடுமையான விஷயமா இருக்கும். அப்போ ஒரு சிலருக்கு ஏன் குழந்தையை கொடுத்து பிரிவு கொடுக்குது? அதாவது ஒரே ஜாதகத்தை வச்சுட்டு நம்ம பலன் சொல்லணும். அதாவது வரப்போகிற கணவன் எப்படி இருப்பார், அவர் படிச்சிருப்பாரா, அவர் கூட பிறந்தவங்க எத்தனை பேர், இப்படி அவருக்கு சொந்த வீடு இருக்குமா, அவர் என்ன மாதிரி தொழிலில் வருமானத்தை ஈட்டுவார், எல்லா விஷயத்தையும் ஒரு ஜாதகத்தை வச்சு சொல்லணும். அப்படி சொல்லி தான் நம்ம ஜோ ஜோதிடர் மற்றவங்கக்கிட்ட புரிய வைக்கணும். இப்போ பாருங்க, அதாவது இந்த லக்னாதிபதியை, அதாவது ஏழாம் இந்த ஒன்பதாம் அதிபதியான சனி சுக்கிரன் சனிச்சாரம் வாங்கியிருக்கு. அதனால சனி சம்பந்தப்பட்டதுனால ஒரு குழந்தையை கொடுத்து பிரிவை கொடுத்துருச்சு. இது ஒரு ஜாதகத்தோட இந்த பிரி, அதாவது அந்த கட்டங்களை மட்டும் அழிச்சு, அந்த கிரகங்களை மட்டும் அழிச்சு. அதே போல் இன்னொரு பெண்ணுடைய ஜாதகத்தையும் சொல்கிறேங்க. அதாவது ஏழில் சனி இருந்தால் திருமணம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். ஆனால் பொதுவாக சொல்லுவாங்க தவிர இந்த இந்த கிரகங்கள் மட்டும், அதாவது திருமணம் லேட் ஆகும் அப்படின்னா சரி எப்போ லேட் ஆகும், ஒரு நாலு வருஷம் போகுமா இல்லை ஒரு அஞ்சு வருஷம் போகுமா, அதை சொல்ல மாட்டாங்க. அதாவது நானும் பல ஜோதிடர்கிட்ட போய் நானும் சில ஆசான்கிட்ட படித்தேன். ஏழில் சனி இருந்தால் திருமணம் லேட் ஆகும். இளமையிலேயே ஒருத்தருக்கு திருமணத்தை கொடுத்ததுங்க. அதாவது க சிம்ம லக்னம் ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்குது. அந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்கும். நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், திருமண பிரிவினா நாலு ஏழு எட்டு பத்து பனிரெண்டில் ஒரு கிரகம் இருந்து திசை நடந்தாலும் அது பிரிவை தரும். எந்த கிரகமாக வேணாலும் இருந்து போகுது. இப்போ ஏழில் சனி இருக்குது. ஏழில் சனி இருந்தாலும் திருமணம் தாமதம்னு சொன்னாங்க. அந்த வயசு எவ்வளோ, அதாவது இருபத்தி ரெண்டு வயசுலேயே இந்த பெண்ணுக்கு திருமணம் நடந்தது, இளம் வயசுலேயே. ஆனால் டேட் ஆஃப் பர்த்தெல்லாம் தரல, வேறு ஜாதகத்துக்கு வேணா தரேன். இது ஒன்பதாம் இடத்தை பார்க்குமில்ல சனி பகவான், ஆனால் திருமணத்தை கொடுத்தது. லக்னத்தை பார்க்குமா அதே சனி பகவான், அதை கு குழந்தையே கொடுத்தது. குழந்தைய கொடுத்து பிரிவை தந்துருச்சு. நம்ம என்ன சொல்லுவோம், அஞ்சாம் இடத்தை பாரு, அஞ்சாம் அதிபதியை பாரு, குருவை பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அஞ்சாம் அதிபதியே அஞ்சுக்கு பன்னெண்டுக்கு போயிடுச்சு. அது குரு சந்திரன் சேர்ந்தா யோகம் சொல்லுவாங்க. ஆனால் குரு சந்திரன் சேர்ந்தா தோஷம். ஆனால் இங்கே குரு சம்மந்தப்படலை, அஞ்சாம் அதிபதியும் சம்மந்தப்படலை. ஆனால் சனி திசையிலே திருமணத்தை கொடுத்து சனி திசையிலே குழந்தையும் கொடுத்து பிரிவை கொடுத்துருச்சு. அப்போ இதிலிருந்து என்ன சொல்ல வரேன்னா, முதல்ல சொன்னது நாலில் ஒரு கிரகம் இருந்து திசை நடந்தால் பிரிவை தந்தது. ஆனால் ஒன்பதுக்கு சம்மந்தப்படணும். அதே போல் ஏழில் ஒரு கிரகம் இருந்து திசை நடந்தாலும் அது பிரிவை தரும். அந்த ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டதான் திருமணத்தை கொடுக்கும். இப்போ இது போல் இன்னொரு ஜாதகம் போடுறேன். அந்த ஜாதகத்துக்கு வந்துங்க அதே போல் இன்னொரு விஷயத்தையும் ஒன்று சொல்கிறேன், யாருமே சொல்லித்தராத ஒரு விஷயம் என்னுடைய அனுபவத்தில். புதன் தான் பார்ட்னர் கிரகம், அதான் நட்பு கிரகம் அப்படின்னு சொல்கிறத. அப்போ ஏழாம் அதிபதியும் அந்த புதனும் அஸ்தங்கம் பாதகம் அடையக்கூடாது, எட்டு பனிரெண்டுக்கு போகக்கூடாது. அப்போ புதன் கெட்டு போனாலும் குடும்பத்தில் பிரச்சனையை கொடுத்து பிரிவை கொடுக்கும். இது யாரும் சொல்லித்தராத ஒரு ரூல்ஸு, என்னுடைய அனுபவத்தில் நான் கண்ட ரூல்ஸு. புதன் தான் பார்ட்னர் கிரகம். அப்போ நம்ம தொழில் செய்யணுன்னா கூட ஒரு பார்ட்னருக்கு புதன் நல்லா இருந்தால் தான் நம்ம பார்ட்னராக சேர்த்திக்க முடியும். புதன் நல்லா இல்லைன்னு நம்ம சேர்த்திக்க கூடாது.
பாருங்க, அதாவது அந்த ஒன்பதாம் அதிபதிக்கு சம்பந்தப்பட்ட திசை இளம் வயசுலேயே சம்மந்தப்பட்டால் இளம் வயசுலேயே திருமணம் நடக்குது. லேட்டாக சம்மந்தப்பட்டால் லேட்டாக திருமணம் நடக்குது. சம்மந்தமே படலைன்னா திருமணம் இல்லை. உள்ள உதாரண ஜாதகத்தை கூட ஒன்று எம்ஜிஆர் ஜாதகம் வச்சுருந்தேன். எம்ஜிஆருக்கு அதாவது மூணு திருமணம். ஆனால் மூணு திருமணமாக இருந்தாலும் ஒரு திருமணத்துக்கும் கூட லக் அந்த லக்னாதி அந்த திசாநாதன் லக்னத்துக்கு சம்மந்தமே படலை. அதனால் அவருக்கு குழந்தை பேரே இல்லை. அந்த ஜாதகத்தை அப்புறமா போட்டு தரேன். இல்லை, டேட் ஆஃப் பர்த் போட்டுருங்க. இதுக்குள்ளே போட்டுருங்க. பாருங்க, இது ஒரு ஆண் ஜாதகம். இந்த ஜாதகத்தை எதுக்கு எடுத்துட்டுன்னா இங்கே செவ்வாய். இது பாருங்க, சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்திலேயே சூரியன் இருக்கிறனால இந்த பையன் மூத்தவர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஜாதகத்தை எப்படி பலன் சொல்கிறது? இப்போ இந்த பையனோட அப்பா அம்மா நம்மக்கிட்ட வந்து இந்த பையன் படிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட வந்து கேட்டாங்க. அப்போ கேட்கும்போது நான் சொன்னேன், அதாவது ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து கேட்குறாங்க, இந்த பையன் படிக்க மாட்டாங்க. ஏன்னா படிப்புன்னு எடுத்தால் நாலாம் இடம் மெயினாக, அதாவது மூணா மூணாம் இடம் வந்து ஒரு டென்த்து வரைக்கும், நாலாம் இடங்கிறது ப்ளஸ் டூ வரைக்கும், அஞ்சாம் இடங்கிறது உயர்கல்வி. இப்போ நான் அப்படி தான் படிப்புக்கு எடுத்துக்கிறேன். இப்போ நாலு அஞ்சு சம்மந்தப்பட்டால் தான் அவன் உயர்கல்வி. அதே மாதிரி நாலாம் இடம் நல்லா இருந்தால் தான் அவன் ப்ளஸ் டூ வரைக்கும் படிப்பான். நாலாம் இடம் கெட்டு போய் நாலாம் அதிபதியும் கெட்டு போனால் அவன் ப்ளஸ் டூ கூட தாண்டலை அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கிறது. சரி, அதெல்லாம் நான் இல்லை, நம்ம திருமண காலத்துக்கு தான் இப்போ வந்திருக்கிறோம். இந்த பையனுக்கு இருபது வந்து வந்து இருபது அதாவது ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து கேட்குறாங்க, இந்த பையன் படிக்க மாட்டேங்கிறாங்க, படிப்பானா அப்படிங்க. இந்த பையன் படிக்க வேண்டாங்க, இவனுக்கு கல்யாணத்தை பண்ணி வைங்க அப்படின்னு சொல்கிறேன். ஏங்க அந்த பையனுக்கு இருபது வயசு தான் ஆச்சுங்க, இப்போ போய் கல்யாணத்தை பண்ணி வைக்க சொல்கிறீங்க? நீங்கள் பண்ணலைன்னா அவனே கல்யாணம் பண்ணிக்குவான் அப்படின்னு சொன்னேன். அது எப்படிங்க பண்ணிக்குவான் அப்படின்னா, அது அதுக்கு இந்த பையன் லவ் மேரேஜ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுவான் அப்படின்னு சொன்னேன். லவ் பண்ணுறதுன்னா எப்படி, காதல் பண்ணி கல்யாணம் பண்ணுறதுன்னா எப்படி அப்படிங்கிறத ஒரே ஜாதகத்தை வச்சுட்டு நம்ம எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம இங்கே எல்லாருமே ஜோதிடர்கள், இதை பார்த்துட்டு இருக்கிறவங்களும் ஜோதிடர்கள் தான் என்கிட்ட அதிகமாக படிக்கிறாங்க. இப்போ காதல் திருமணம்னா அது எப்படி எடுக்கிறது? நம்ம என்ன பண்ணுவோம், அஞ்சு ஒன்பது அஞ்சு ஏழு சம்மந்தப்பட்ட காதல் திருமணம், இதுதானே நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ நான் எப்படி விளக்குறேன்னு பாருங்கள். அஞ்சு ஏழு கூட சனி சம்மந்தப்பட்டாதான் காதல் திருமணம். சனினா கொஞ்சம் தாழ்த்தப்பட்டது தானே, அப்போ ஆணோ பெண்ணா கொஞ்சம் தாழ்ந்து இருக்கணும், இருந்தால் தான் காதல் திருமணம் அங்கே வரும். இப்போ பாருங்க, இந்த லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி குருவை, ஏழாம் அதிபதி சனிபா, ரெண்டும் சேர்ந்து இருக்குதா? அப்போ இது காதல் திருமணம். இது ஒன்றை வச்சு நம்ம தீர்மானிக்கக்கூடாது. இப்போ இந்த லக்னத்துக்கு ஏழாம் இடம் மனைவி ஸ்தானமாக வரப்போகிற மனைவி, அதை இதை லக்னமாக வச்சுங்க. இதுக்கு அஞ்சாம் அதிபதி யார்? புதனா. இதுக்கு ஏழாம் அதிபதி சூரியனா. இந்த புதன் சூரியன் சேர்ந்து இருக்கணும், சேரலை. ஆனால் இந்த புதன் வந்து சூரியன் சாரம் வாங்கியிருக்கு. அப்போ இந்த பெண்ணுக்கும் காதல் திருமணம் தானே.
சரி, இந்த பையன் படிச்சிருக்கானான்னு பார்ப்போம். படிப்புக்கு நாலாம் இடம் எடுத்துக்கிறோம். நாலாம் அதிபதி நீச்சமாயிடுச்சு. நாலாம் இடத்துலையும் பன்னெண்டாம் அதிபதி பரி பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லிக்குவீங்க. பரிவர்த்தனையாக இருந்தாலும் அது பன்னெண்டாம் அதிபதி தானே. அப்போ இந்த பையன் டென்த்து கூட படிக்கல. சரி, இந்த பொண்ணு படிச்சிருக்குமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏழாம் இடம் இதை லக்னமாக வச்சுங்க. இதுக்கு நாலாம் இடம் அஞ்சாம் இடத்தை எடுத்துங்க. நாலு அஞ்சு கூடிய சுக்கிரனும் புதனும் சேர்ந்து எங்கே போய், அதாவது ரெண்டுமே உச்சம் பெற்ற சு சுக்கிர புதனோட சுக்கிரன் சேர்ந்துருக்கு. இந்த பெண்ணு ரெண்டு டிகிரி வாங்கியிருக்கு. ஆனால் இந்த பையன் ப்ளஸ் டூ கூட படிக்கல. அப்போ காதலுக்கு கண் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்து இந்த பையன் காதல் பண்ணுவானா இல்லை நம்ம அரேஞ்ச்மெண்ட் திரு திருமணமா அப்படிங்கிறத இது போல் ஒரு ஜாதகத்தை பார்த்து நம்ம எடுப்பு எடுக்கணும். காதல் திருமணம்னா ஒன்றை வச்சுட்டு நீங்கள் பலன் எடுக்கக்கூடாது. அஞ்சு ஏழுன்னு ஏழையும் வச்சு தொடர்பு படுத்தி தான் நம்ம காதல் திருமணம்னு முடிவு பண்ணணும். சரி, இது அதுக்கு அதுக்கடுத்து இந்த குழந்தை பேர், குழந்தை பேர் அஞ்சாம் இடம் அஞ்சாம் அதிபதி குரு, இதுதானே நம்ம ப படிச்சிருக்கிறோம். அதே மாதிரி நிறைய குருமார்களும் எனக்கு சொல்லி தந்தாங்க. இப்போ அஞ்சில் கேது இருக்குனால இந்த பையனுக்கு குழந்தை தாமதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அஞ்சாம் அதிபதி போய் அதாவது குரு சனி சேர்ந்தாவே பிரம்மகத்தி தோஷம், அது தோஷத்தில் கர்மஸ்தானத்தில் போயிடுச்சு, இந்த பையனுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பையனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே ஒரு ஆண் குழந்தை. அப்போ அப்போ எப்படி குழந்தை எடுத்தோம் அப்படின்னா இந்த பையனுக்கு என்ன திசை நடக்கும்போது திருமணத்தை கொடுத்தது அதையும் நம்ம பார்க்குறோம். அதாவது புதன் திசை, குரு புத்தி, சூரிய அந்தரத்தில் இந்த இவருக்கு குழந்தை பிறந்தது, அதாவது இவருக்கு திருமணம் நடந்தது. அப்போ ஒன்பதாம் இடத்தை எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம் அப்படின்னு பாருங்க. லக்னத்துக்கு ஏழு எட்டு ஒன்பது, ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி புதன் சாரம் வாங்கியிருக்குது. புதன் சாரம் வாங்கி புதன் திசை நடந்ததுனால புதன் திசையில் இந்த பையனுக்கு திருமணத்தை கொடுத்துருச்சு. இன்னும் கொஞ்சம் பக்கமாக பார்க்கணும் அப்படின்னா ஒன்பதுக்கு ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தை பார்க்குறோம். அஞ்சாம் அதிபதி குரு, குரு புத்தியில் கொடுத்தது. ஒன்பதுக்கு ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய லக லக்னத்தை பார்க்குறோம். சூரியன் அமர்ந்திருக்கு, சூரிய அந்தரத்தில் திரும அதாவது திருமணத்தை கொடுத்தது. அதாவது புதன் திசை, குரு புத்தி, சனி அந்த அந்த சுக் சூரிய அந்தரத்தில் திருமணத்தை கொடுத்தது. அதே குழந்தை பேர் அதே புதன் திசை, சனி புத்தி, சனி அந்தரத்திலேயே குழந்தை கொடுத்தது. அதுக்கு எப்படி எடுத்துக்கிறேன் அப்படின்னா லக்னத்தை பார்த்த கிரகம். இப்போ சனி பகவான் லக்னத்தை பார்க்குதா? இல்லை, லக்னாதிபதியின் சாரம் பெற்றிருக்கு. அதாவது புதன் வந்து லக்னாதிபதியின் சாரம் பெற்றிருக்குது. அதனால புதன் திசையிலேயே குழந்தை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கணுமே தவிர அஞ்சாம் இடம் அஞ்சாம் அதிபதி குரு அப்படின்னு பல நூறு ஜாதகங்களை நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். ஒன்று ரெண்டுக்கு வேணால் வருது, மற்ற ஜாதகங்களுக்கெல்லாம் வரதில்லை. ஆனால் நான் சொல்கிற விதி எல்லாத்துக்குமே வரும். நீங்கள் எல்லாருமே ஜோதிடர்கள், நீங்கள் எல்லாருமே ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த தெளிவாக உங்களுக்கு அந்த விஷயம் புரியும் அப்படிங்கிற. இதில் புதன் கெடக்கூடாது. அதாவது ஒரு ஒரு ஜாதகத்தில் ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ புதன் அதாவது அஸ்தங்கம் பாதகம் எட்டு பன்னெண்டுக்கு போனால் பிரிவை கொடுக்கும். இது யாரும் சொல்லித்தராத ரூல்ஸு, நான் அனுபவத்தில் சொல்கிறேன். அப்போ பிரிவை கொடுக்கும். அப்போ பிரிவான ஜாதகத்துலலாம் ஓம அந்த புதன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. அதே போல் ஏழாம் அதிபதியும் கெடக்கூடாது, ஏழாம் அதிபதியும் எட்டு பன்னெண்டுக்கு போட போகக்கூடாது. ஆறுக்கு போனால் கூட ஏதோ போராடி அப்படியே வாழ்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். திதி சூனியம் அடைஞ்சால் கூட ஏதோ போராடி வாழ்ந்துருவாங்கன்னு சொல்லலாம். ஆனால் அஸ்தங்கம் பாதகம் அடையக்கூடாது, எட்டு பன்னெண்டுக்கு போகக்கூடாது. இப்படி தான் நான் இன்னும் நிறைய பேர் பேச வேண்டியதுனால ஒரு சில கருத்துக்களை மட்டும் சொல்லிட்டேன். அடுத்த இதில் இது தெளிவாக சொல்கிறேன். என்னுடைய ஃபோன் நம்பர் அதாவது சந்தேகம் இருக்கிறவங்க, என்கிட்ட படிக்க விருப்பம் இருக்கிறவங்க நிறைய பேர் படிக்கிறாங்க. இந்த தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஒன்று நாற்பத்தி எட்டு ஜீரோ எண்பத்தி ஒம்பது, அதாவது கோவை. என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எந்த எந்த சந்தேகம் இருந்தாலும் தெளிவு பண்ணிக்கோங்க. அதாவது நான் இருக்க போகிறது கொஞ்ச நாள் தான். என்னுடைய அனுபவத்தில் கற்ற இந்த வி விதையை பலருக்கு பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மேடையில் வந்து சொல்கிறேன். எனக்கு பேரும் புகழும் வேணும்னு சொல்லி அதுக்காக நான் இங்கே வரல. பலர் ஏமாறாதீங்க, மற்றவங்களுக்கு வழி காட்டுங்க, நல்ல ஒரு வழியை காட்டுங்க. ஏன்னா இந்த காலத்தில் நிறைய எல்லாருமே ஆணு பெண்ணு நல்லா படிச்சிருக்காங்க, நிறைய சம்பாதிக்கிறாங்க. ஆனால் திருமணம் மட்டும் பெரிய பிரச்சனையாக இருந்து திருமணத்தினால பெரிய தடையை கொடுக்குது, பெரிய பிரச்சனை. அப்போ நம்ம என்ன சொல்லலாம், இந்த ராகுகேது தோஷம் அப்படின்னு அதே போல் எடுத்துக்காதீங்க. இப்போ இந்த பையனுக்கு பன்னெண்டுல செவ்வாய் நீசம், திருமணம் ஆகலையா? அதே மாதிரி செவ்வாய் பன்னெண்டில் போயிடுச்சு, அப்போ செவ்வாய் தோஷம், திருமணம் கொடுத்து கொடுக்கலையா? இந்த பையனுக்கு சுக்கிரன் நீசம், அதனால் திருமணத்தை கொடுக்கலையா? அதனால் இந்த நீசம், அதே மாதிரி ராகு தோஷம், செவ்வாய் தோஷம் இதெல்லாம் எடுத்துக்காதீங்க. அது ஒன்றும் இல்லை. ராகு கேது தோஷம்னா என்ன தெரியுங்களா? ராகுனா ஆசை அதிகம் அப்படின்னு அர்த்தம், கேதுனா தடைன்னு அர்த்தம். இப்போ ராகு வந்து பதினொன்றில் இருக்குது அப்படின்னா இந்த பையனுக்கு லாபம் அடையிறது தான் ஆசை எப்போ பார்த்தாலும். இந்த பையனோட ராகு மூணாம் பார்வையை லக்னத்தை பார்க்குதுன்னா எப்போ பார்த்தாலும் தன்னை அழகுபடுத்திக்கிறது இந்த பையன். இது ஸ்பெஷல் கட்டிங் பண்ணிக்கிறது, அதை லேட்டஸ்ட் வண்டியில் அப்படியே ஜாலியாக பறக்கிறது, இது போல் தன்னை அழகுபடுத்திக்கிறது தான் இந்த ராகுவின் ஆசை மூணாம் பார்வை. இந்த மூணாம் பார்வை இப்படி பதினொன்றாம் பதினொன்றாம் இடத்தை பார்க்கும். அதாவது இந்த லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கும். ஒன்பதாம் இடத்துங்கிறது அப்பா. அப்போ அப்பா மேலே பாசம் இல்லாமல் எதுக்கு அப்பா கிட்ட பணம் வாங்கினா தானே ஊர் சுத்த முடியும், தன்னை அழகுபடுத்திட்டு அதை பெண்களை போய் பார்த்து சைட் அடிக்க முடியும், கல்யாணம் பண்ண முடியும். இப்போ கல்யாணத்தை பண்ணி வச்சு ஒரு குழந்தையும் ஆகி போச்சு, அவங்க அப்போ தான் பார்த்துக்கிறான். ஆனால் இந்த பையன் வேலை வெட்டி இல்லாமல் சும்மா இருக்கிறான், படிக்கவும் கூட இல்லை. ஆனால் அவனுக்கு ரெண்டு டிகிரி படித்த பெண்ணை கட்டி வச்சிருக்கிறாங்க. இது அப்போ இது போல் ஒரு ஜாதகத்தை பார்த்ததுமே நம்ம பலன் சொல்கிற மாதிரி இருக்கணும். இந்த தோஷம் செவ்வாய் தோஷம் ராகு தோஷம்னு எடுக்காதீங்க. இப்போ செவ்வாய் பன்னெண்டில் இருந்தால் அவனுக்கு என்ன மாதிரி தோஷம் கொடுது? செவ்வாய் நாலாம் பார்வையை மூணாம் இடத்தை பார்க்கும்போது இளைய சகோதரன் இருப்பான் அப்படின்னு அர்த்தம். இளைய சகோதரனுக்கு பூமி இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இந்த செவ்வாய் இங்கே ஆறாம் இடத்தை பார்க்குறது இவனுக்கு கண்டிப்பாக ஒரு விபத்து நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா செவ்வாய் இங்கே ஆறாம் இடங்கிறது ஒரு விபத்து, நோய் நோயை கொடுக்கக்கூடிய இடத்துல. அந்த இடத்துல செவ்வாய், அதாவது சனியோ ராகுவோ சம்மந்தப்படும் போது அவனுக்கு ஒரு விபத்து தரும். இந்த செவ்வாய் எட்டாம் பருவ ஏழாம் இடத்தை பா அதாவது ஏழாம் இடத்தை பார்க்கறனால வரப்போகிற மனைவி கொஞ்சம் கோபம் உள்ளவளாக இருப்பான் அப்படின்னு எடுத்துக்கணுமே தவிர செவ்வாய் தோஷம்னு எடுத்துக்காதீங்க. செவ்வாய் தோசை, ராகு தோசை, இந்த பாவ கிரக தோஷமெல்லாம் எடுத்துக்காதீங்க. அது அது நல்லதும் செய்யும், கெட்டதும் செய்யும், எந்த கிரகமாக இருந்தாலும். அதனால என்னுடைய சிற்றோரிய அனைவரும் கேட்டவருக்கு ரொம்ப நன்றி. இந்த அகத்தியர் ஜோதிட வித்யாலய சார்பால் எனக்கு ஒரு அருமையான வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கோவையைச் சேர்ந்த துரைசாமி ஐயா அவர்கள் மிக சிறப்பாக திருமண வாழ்க்கை பற்றி பேசுகிறார். அவரை பாராட்டி திருச்சியைச் சேர்ந்த ஆறுமுக ஐயா பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துமாறு அன்புடன் அழைக்கிறேன்.